நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்ட வாரியாக சுகாதாரத்துறை இருக்குது. இந்த சுகாதாரத்துறை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வேலைவாய்ப்பை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஒரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து டிகிரி முடிச்சு வந்திருக்கலாம், போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுக்கலாம். அடிஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஏதோ ஒரு கோர்ஸ் எடுத்து நீங்க படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டிலிருந்து தென்காசி மாவட்டத்திலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சுகாதாரத்துறையிலிருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பொறுப்புகள் என்னென்ன இருக்கும்னு சொல்லிட்டு இதுல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, அந்த பொறுப்புகளுக்கு ஏத்தவாறு வந்து எப்படி ஒர்க்கு வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பதவியின் பெயர் வந்து பாத்தீங்கன்னா கழிவுநீர் மேலாண்மை நிபுணருக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா environmental engineering, BE civil engineering அல்லது எனி டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏதோ ரிலேட்டட்ல இருக்கலாம். பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல், கட்டுமான துறை, நீர் சுகாதாரம் மற்றும் சுத்த கல்வி, திட்ட கல்வி, திரவ கல்வி மேம்படுத்தலும் இதுல வந்து 1 to 2 பணியாற்றி இருந்திருந்தாலே உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் என்ன மாத சம்பளம் 35,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இரண்டாவது பணி வந்து பாத்தீங்க அப்படின்னா தகவல் கல்வி தொடர்பு ஆலோசகருக்கு 2 வேகன்சிஸ் லிஸ்ட் இது கொடுத்திருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்எஸ்சி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா எம்எஸ்சி முதுகலை பட்டம் அல்லது பிஜி எடுத்து நீங்க கோர்ஸ் படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 to 3 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்கப்படுறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இதுக்கான தொழில்நுட்ப கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா MS Word, PowerPoint, Adobe Photoshop, Illustrator இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிஷனல் குவாலிஃபிகேஷனா வந்து மேண்டட்ரியா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பணியமர்த்தப்படும் இடம் வந்து பாத்தீங்கன்னா தென்காசியில தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. தேர்வு நடைமுறை அப்படின்னு பாத்தீங்கன்னா தகுதி மற்றும் முன் அனுமதியின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் ஃபர்ஸ்ட் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பகுப்பாய்வு திறன்கள் மற்றும் பணிக்கான பொருத்தத்தை மதிப்பிடுவதற்கான நடைமுறை சோதனை செய்யப்படும், நேர்காணலும் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு டைரக்டா வந்து லிங்க் இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு லிங்க் தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நோட்டிபிகேஷனுடைய லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்ம டெலிகிராம் குரூப்லயே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். டவுன்லோட் பண்ணி எடுத்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கக்கூடிய அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைன்ல தான் வந்து விண்ணப்பிக்க போறீங்க. ஸோ இந்த ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த நேம்னு இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க. இந்த இமெயில் ஐடி இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி வந்து கொடுத்துட்டு @gmailஓ இல்ல யாகுவோ ஸோ உங்களோட எதுவோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த போன் நம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா என்னவோ அந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது கொடுத்தீங்க அப்படின்னா மந்த் இயர் வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மந்த் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டேட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அதர் கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட் இருந்தாலும் சரி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதர் இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸா இருக்கட்டும், டைப் ரைட்டிங்கா இருக்கட்டும், ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்கக்கூடிய அந்த MS word, power point இந்த மாதிரி ரிலேட்டட்ல வந்து ஏதாவது கோர்ஸ் முடிச்சீங்கன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 0 to up to வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் 3 இயர்ஸ்க்கு மேல வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா முதல் முன்னுரிமை உங்களுக்கு கொடுக்கப்படுறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பப்ளிக் செக்டர்ல ஏதாவது ஒர்க் பண்ணிருக்கீங்களா, ஸோ செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சோசியல் மீடியால வந்து ஏதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ரெஸ்யூம் அதாவது சிவி அண்ட் போட்டோ ஸோ இதை வந்து இருக்கணும். ஸோ இது ஒண்ணும் இல்லை நண்பர்களே, சிவி ரெஸ்யூம்னா என்னன்னா உங்களோட பயோடேட்டா, அதாவது நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ், எங்க வேலை பார்த்தீங்களோ ஸோ அதோட ரூல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஸோ உங்களுடைய சிக்னேச்சர், ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் தான் வந்து ரெடி பண்ணணும். இந்த ஃபார்மேட்டை நீங்க ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்க பண்ணா டேரக்டா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடி மூலியமா உங்களுடைய எஜுகேஷன் டீடைல்ஸ், எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ், இது எல்லாமே வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். So charges also applicable. இல்ல நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 12th mark ஷீட்டா இருக்கட்டும், அதே மாதிரி யூஜி மார்க் ஷீட்டா இருக்கட்டும், பிஜி மார்க் ஷீட்டா இருக்கட்டும். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா பத்தி வந்து 200 வேர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்ஏவா இங்க நீங்க டைப் பண்ணி ஃபைனலா வந்து சப்மிட் பண்ணணும். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் name, email ID, phone number, date of birth, address, education qualification, experience. So experience இருக்குதா இல்லையா, உங்களுடைய சிவி, அதாவது biodata, 12th, 10th, 12th, PG, so essay writing. So இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு நோட்டிபிகேஷன் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து இருக்கும். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி டிஎன்இபி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏஇ, ஜேஏ, டிஏ போஸ்டிங்கான தனித்தனி மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். நீங்க இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி tnpsc க்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, socials, current affairs தனித்தனியாக கொடுக்குறோம். ஆப்டிடியூடுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்குமே காமன். ஸோ அதுக்கான மெட்டீரியல் நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை 9600 போஸ்டிங்கான மெட்டீரியலா இருக்கட்டும், இதே மாதிரி SSC exam, central government exam, இந்த மாதிரி பேங்கிங் செக்டர் எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை நம்மளே உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க வந்து மென்ஷன் பண்ணலாம். ஸோ உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நாங்க உங்களுக்காக வந்து அப்டேட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.